முதியோர்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய முதல் ஐந்து நாடுகள் என்ன என்ன வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஓல்டு பீப்புள், முதியோர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய முதல் ஐந்து நாடுகள் பார்க்க போறோம். முதியோர்கள் மகிழ்ச்சி ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு. வயசான காலத்துல வந்து நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக நம்ம வந்து அந்த ரிட்டையர்மெண்ட்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே குறைஞ்சிருக்கும். ஆனா நிறைய பேருக்கு சந்தோஷம் இருக்காது, முன்னாடி இருக்கிற மாதிரி சந்தோஷம் இருக்காது. அவங்கள வந்து அவங்களோட பசங்க ஒழுங்கா பாத்துக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குதான் செய்யுது. அதே போல அரசாங்கம் அவங்களுக்கு ஏத்த உதவி ஏதாவது பண்ணுமா, இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் எல்லாமே இருக்குதான் செய்யுது. சோ இப்படி அவங்க மண்டைக்குள்ள பல லட்சம் கேள்விகளாக இருக்கட்டும், பல லட்சம் பிரச்சனைகள் ஓடிட்டே தான் இருக்கும். சோ இப்படி முதியோர்களோட சந்தோஷம் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு. அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அந்த காலகட்டத்துல அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான விஷயமாக தான் இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக அவங்க அவ்வளவு வருஷமா வேலை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. சோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் வேணும். அவங்க மகிழ்ச்சியாக கண்டிப்பாக எல்லாருமே மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். சோ இப்படி முதியோர்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கக்கூடிய முதல் ஐந்து நாடுகள் இந்த வீடியோல பார்க்கலாம். இதை ஒரு முக்கியமான விஷயமாகவே கருதுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா நியூசிலாந்து. நியூசிலாந்து பொறுத்தவரையில இது ரொம்பவே அழகான நாடாக இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த நாட்டுல இருப்பதாக சொல்றாங்க. அதே போல முதியோர்களும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அரசாங்கம் அதற்கேத்த நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு. அதே போல அங்க இருக்கக்கூடிய சூழல் முதியோர்களை ரொம்பவே சந்தோஷமாக வச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஐந்தாவது இடத்துல நியூசிலாந்து இருக்கு. நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்வீடன். ஸ்வீடன் பொறுத்தவரையில ஒரு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரியாக இருக்கு. ஐரோப்பா கண்டத்துல ஒரு முக்கியமான நாடாக இருக்கு. ஸ்வீடன் பொறுத்தவரையில இங்க முதியோர்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருப்பதாக சொல்றாங்க. அந்த கேர் வந்து இவங்களுக்கு அதிகப்படியாக கிடைப்பதாக சொல்றாங்க. அந்த ஹெல்த் கேர் வந்து இன்னுமே ரொம்பவே அதிகப்படியாக கிடைப்பதாக சொல்றாங்க. சோ ஸ்வீடன் இதுல ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்குது, நான்காவது இடத்துல இருக்கு. மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா நார்வே. நார்வே பொறுத்தவரையில இது ஒரு அழகான ஸ்காண்டினேவியன் கண்ட்ரியாக இருக்கு. அதே போல இருளில் மூழ்கி கிடக்கும் ஒரு நாடாகவே இருக்கு. என்னங்க சொல்றீங்க, இருளிலே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து இந்த போலார் லைட்ஸ், போலார் நைட்ஸ் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நாடுகள் பட்டியல்ல ஒரு முக்கியமான இடத்தையே பிடிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாடு பிடிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ நார்வே பொறுத்தவரையில அழகான நாடாக இருக்கிறதோட சேர்த்து அதே போல பொல்யூஷனும் அங்க கம்மியா இருக்கு. அதே போல முதியோர்களும் அங்க சந்தோஷமாக இருக்காங்க. மூன்றாவது இடத்துல நார்வே இருக்கு. இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா பின்லாந்து. பின்லாந்து பொறுத்தவரையில இதுவுமே ஒரு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரியாக தான் இருக்கு. இந்த பட்டியல்ல பாத்தீங்கன்னா மூன்று ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ இந்த பட்டியல்ல ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் தான் அதிகப்படியாக இருக்கு. ஸோ பின்லாந்து பொறுத்தவரையில ரொம்பவே ஒரு அழகான நாடாக இருக்கு. காஃபி லவர்ஸ் அதிகப்படியாக இருக்கக்கூடிய நாடாக இருக்கு. ஒர்க் லைஃப் பேலன்ஸுமே இங்க சூப்பராக இருக்கு. அதே போல இங்க இருக்கக்கூடிய எல்டர்லி பீப்புள், முதியோர்களும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பின்லாந்து இரண்டாவது இடத்துல இருக்கு. ஃபைனலா முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா டென்மார்க். டென்மார்க் பொறுத்தவரையில இது ரொம்பவே ஒரு அழகான நாடாக இருக்கு. ஒர்க் லைஃப் பேலன்ஸாக இருக்கட்டும், அதே போல நிறைய எம்ப்ளாய்மெண்ட் பாலிசிஸாக இருக்கட்டும், அதாவது அன்எம்ப்ளாய்டு பீப்புளுக்கு வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு நிறைய நல்ல ஸ்கீம்ஸ் வந்து அந்த அரசாங்கம் தருவதாக சொல்றாங்க. ஸோ இப்படி ஒர்க் லைஃப் பேலன்ஸாக இருக்கட்டும், பொல்யூஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. ஸோ இந்த நாட்டுல பாத்தீங்கன்னா முதியோர்களும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கான நிறைய விஷயங்கள் அந்த அரசாங்கம் செய்வதாக சொல்றாங்க. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, முதியோர்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கக்கூடிய முதல் ஐந்து நாடுகள் பார்த்தோம். இந்தியால அவங்களோட ரோல் என்ன, முதியோர்கள் சந்தோஷமாக எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிற உங்க கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.